ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sumith and Sakthi channel. இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ
மொட்டை அடிக்க போறோம்.
விதுல் முடியை எடுக்க போறோம்.
சோட்டியோட வேண்டுதல்.
ஆமாம், என் வேண்டுதல். என் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். விதுலுக்கு மொட்டை போட போகிறோம். இருக்கிற முடி எல்லாம் எடுக்க போகிறோம்.
ஜாலியா ஜாலியா.
ஜாலி ஜாலி தான் இல்லை?
பொட்டா எங்கன்னு உனக்கு அப்பாவுக்கு பொட்டு வைக்கல.
ஆஹா.
சரி, ஓகே வீட்டில் நாங்கள் பூஜை பண்ணி முடிச்சிட்டோம்.
ஓகே.
இப்போ நாங்கள் போயிட்டு நாங்கள் வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
கோயிலுக்கு போறோம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போலாமே. பங்கு வைக்க வந்துட்டாங்க ரெண்டு பேர். என் தம்பி கோழி எடுத்து வரான். கோயா ஆக்கிர வேண்டிதான். பவானி கோழி எடுத்து சீக்கிரமாம்மா. கோழி இந்த கோழி வான் பொறுப்பு.
கிளீனிங் சொல்லாதீங்க. வாயில் அடிங்க, வாயில் அடிங்க. தினம் அபிஷேகம் பண்ணுவியாப்பான்னு கேளுங்க.
ஆமாம், சத்தி அடுப்பு கட்டுது. அது மேலே அப்படியே லைட் லைட்டாக சகப்பு போட்டு விட்ரு.
பெரிய மனுஷன் பத்த வைங்கன்னா பத்த வைங்க.
பாதி ஊற்றுங்க போதும் தண்ணி. சப்போர்ட் எல்லாம் ஓடி இருக்கிறாங்க. சப்போர்ட் எல்லாம் ஓடி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஓடினே இருக்குது.
ஓடுதா?
புரியுது என்ன இது? எத்தனை காடி இருக்கு பாரு. ஆ எடு எடு, ஆள் கொஞ்சம் எடுத்துக்குவோம். அம்மா, என்ன ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுறாங்க. குச்சி வச்சு எல்லாத்தையும் வச்சிருக்கிறாங்க. இவன் வித்தியாசமான கேமராமேன் இருக்கானே. ராபி ராபி, இவன் அவன் வாய்ப்பு மட்டுமே ஜூம் பண்ணி இருக்கிறான் அப்பிலேருந்து.
போதும் விடு பட்டு.
போதும் இது வேணாம் விட, வேணும்னா எடுத்துக்கலாம்.
அம்மா எடுத்துக்கிற. வேணாம் வேணாம், போதும். கை வலிக்கும், வேணாம், குத்திக்கும்.
இங்க பாரு. இல்ல.
நீ நின்னுகிட்டு பாரு பட்டு. போதும் பட்டு.
ரசம் காட்டாத வாங்க.
போதும் போதும் போதும்டா.
விதுல் டூவா?
இரு பட்டு, அம்மா போடுது.
ஏய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இரு இரு இரு, அரிசி போட்டோம். ரொம்ப நேரம் என்னடா கவனிச்ச? ஆ பாத்தியா சதீஷுக்கு எவ்வளோ கவனம். அப்போ ஃபஸ்ட்டு அரிசி போடலையா? பருப்பு போட்டாங்கடா. ஆ ஆ ஆ விதுல் என்ன பண்ணுற நீ? என்ன பண்ணுற? குச்சியா? வேணாவா? டூவா? என்ன வேணாம்? ஏன்
இன்னும் வரட்டுமா?
இன்னும் வரணும்ல. ஆ
பொங்குது பொங்குது, பால் பொங்குது, சோறு பொங்குது,
எல்லாமே கழுவிட்டு தான் செஞ்சுன்னுக்குது. நீ வரதுக்குள்ளே வெயிலில் காஞ்சிச்சு. ஆஹா அடடடடா. விதுல் எங்க எங்கே போனோம்? வீட்டுக்கா? வீட்டுக்கா? ஆமாவா? ஏய் இருடா, உனக்கு மொட்டை போடணும்.
நான் வீட்டுக்கு போகிற வரையா? வீட்டுக்கு வரையா?
ஆ வெல்லம் போடுறாங்கடாப்பா. அப்பா
இல்லை, சோறே வேகல.
ஏய், எந்த பக்கம் கேமரா திரும்ப அந்த பக்கம் அந்த பிள்ளை நின்று பேசி கொடுக்குறா. என்னடா அது? ஆ நம்ம கோயில் பூசாரி விட்டுட்டு பாரு, பூஜை பண்ணுறவரை விட்டுட்டு பாரு. நம்ம வா வா வா, நீ எடுத்து வருவே, அப்பா சாப்பிடணும்.
எனக்கு
இங்கே எடுத்து வா, எடுத்து வா, எடுத்து வா, எடுத்து வா. எது இது? அப்பாக்கா? இதா உனக்கு?
எங்க வீட்டுக்காரரா சாப்பிடும் பாரு.
நான்
என்ன கூட சொன்னா கூட நான் ஒத்துப்பேன். நான் தான் அதிகமா சாப்பிடுறது.
எப்பயோ ஒரு வாட்டி கொஞ்சம் சாப்பிட்றது வந்து கணக்கு வச்சுக்கிறது. நீ எக் ரைஸ் தின்னியா 2 நாளுக்கு முன்னாடி கொடுத்தியா?
நல்லா இருந்துச்சு, சூப்பரா.
ஆ கொயா கொயான்னு
நீங்க எடுத்தீங்களா சாப்பாடு? காலை நினைச்சேன், காலியாச்சு. எதுக்கு யார் எடுத்துருவோம் பார்த்தேன்.
நல்லா யோசிச்சு பச்சா. நீ தான் குண்டால சாப்பிட்றியா? காலியாக என்ன பண்ணும்?
நான் கிண்டால தர மாட்டேன்.
ஓ ஓ வீடியோ ஆன் பண்ணியிருக்கிறதுல பவானி பேசவாதப்பா, சைலண்ட்டாக இருக்குதான். லாஸ்ட் பிஸ்கெட் யார்
அதான் வைக்கலையே.
பாட்டி எனக்கு
வேணுமா? பொங்க வச்சிட்டு இருக்கேன்னா அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நீ
யார் சொன்னா?
பைத்தியமா இவன்?
விரதம், நீ பச்சை தண்ணி கூட வாயில் படக்கூடாது.
இல்ல, காத்தால 4 இட்லி உள்ள அனுப்பிட்டேன்.
தீனி பண்டாரம்.
மாதிரி தள்ளுக்கிட்டா.
வாவ்.
அப்படி நெய் இருக்குன்னு ஆ கொடுங்க, முழுசா போட்டுருந்தேன்.
ஆய் சொல்லு.
தூங்குனா தான் அடிப்பியா?
ஆமா, தூங்குனாதான் சைலண்டா இருப்பான்.
தூங்க விட்டு மொட்டை அடிக்கக்கூடாது.
அடி பிடிக்குமா?
அடி பிடிக்குது, அடி.
யாராச்சும் உட்காந்துருக்காங்களா அடியில் பாரு. பவானி, பவானி, அடி பிடிக்கிறாங்களா யாராவது? கீழே உட்காந்துருக்காங்களா பாரு. அடுப்பு இல்ல தெரியலையா?
இல்ல, வேட்டி வச்சிருக்காத, எடுத்துட்டு வா. ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
சரி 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 சரி. நான் பங்காரு ஒண்ணும் இல்ல, ஒண்ணும்.
ஏய்
சரி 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 சரி.
தலை அப்படி ஆட்டிட்டோம்னா கட் ஆயிடும் அங்கே ஏச்சும்.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
ஆட்டம் அவ்வளோதான். கொஞ்சம் இருந்தாங்க, கொஞ்சோண்டு.
சரி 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 சரி. ஆச்சா.
ஐயோ, என்ன ஆகுது அவனுக்கு?
எல்லாம் விழுங்க கீழே.
அம்மா சாமி கும்பிடுறாங்க. வா வா, வாடா வாடா. அங்க பாரு, அங்க பாரு.
எல்லாம் வீடியோ வருவாங்க.
தினேஷ் பாத்தியா? தினேஷ் அப்பாங்க எங்க இருக்கான்? வாங்க தினேஷ் அப்பாங்க பாரு, அங்க உட்காந்துருக்கான் பாரு.
வெள்ளை துண்ணூறு வாங்கிட்டு வரல. வெள்ளை துண்ணூறு தான் நம்ம வெள்ளை துண்ணூறு தான் வைப்போம். நம்ம சிவன் சாமி கும்பிடுங்க. சைக்கே நடக்குதுங்க.
அங்க பாரு, வந்து கும்பிடணும். ஆ தெரியுது. வாவ், எனக்கெல்லாம் தட்டு இருக்கிறத வீட்டுக்கு எடுத்து போயிடுவேன்.
அதுக்கு தான் தேடி பாருங்க, பேப்பர் எடுத்துன்னு வந்துக்கிறேன் பொறி வாங்குறதுக்கு.
அள்ளிக்க
கொஞ்சம் தெரியும். நாங்களும் அப்படி இல்லை.
ஏ அள்ளிக்கடா.
பொறி இந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன் முன்ன.
டேய்
பொறி பாருங்க. கோர்ட்ல சட்டம் ரொம்ப
சரி. டேய் எங்கடா போற? டேய்
ஐயோ.
இங்கே வரான். இந்த பொறிக்கை அடிச்சுக்கிட்டு எப்படி எப்படி வர்றாங்க பாறான். டேய் டேய்,
தட்டுல பொறி
நான் வேற ரெக்கார்டு வச்சு ஓடி நிற்குதா, ஒன்று அள்ளிட்டு வர்றான். தம்பி கோகல், ஆஹா ஓடி நடக்குது.
Excuse me, sorry for the disturbance.
நெய் இல்லடா.
என்ன மறைக்காது கேமரா.
ஏன்டா திருப்பிட்டு வந்துக்கிற?
இந்தா தங்கம்.
நோ, ஏன்டா திருப்பிட்டு வந்துக்கிற?
இதுல நெய் போட்டுக்குது.
அது போட்டாங்க.
இல்ல,
நான் பார்த்தேன்.
எப்பயுமே பண்ண மாட்டான்.
நெய் போட்டாதான்.
சரி, நான் பண்ணேன். நான் தின்னு.
பொங்கல் அருமையா.
நான் வேணுமாண்ணா? நீங்களே சாப்பிட்டுக்குங்களா?
வேற மாதிரி இருக்குது.
வேற மாதிரி இருக்குதா? ஏன் பொங்கல் மாதிரி தெரியலையா? ஏய், தண்ணி குடுறாடி.
நீ சொன்ன ஜோக்குண்ணா.
என்னடா பண்ணுறான்? எல்லாம் சாப்பிட்டுக்கிறேன், இவன் மட்டும் பாரு, எந்த நேரமும் நோண்டினாக்கணும் போனா.
அவன் நோண்டி, நான் அவன் நோண்டி போவான்.